உள்ளத்தில் நம்ம உற்சாகமாகவும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக அவர் அவருடைய அவரை போற்றி புகழும்படியான வார்த்தைகளை நாம் பாடல் மூலமாக பாடினோம். மூன்று பாடலுமே ரொம்ப அருமையான பாடல். கர்த்தர் நம்மை மீட்டு கொண்டதும் அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறதும் அவர் இந்த உலகத்தில் நம்மை வைத்து நடத்துகிற விதம் எல்லாமே வந்து அந்த பாடல் வரும்போது நமக்கு மிகவும் அது கர்த்தர் தந்த அந்த சந்தோஷமான ஆனந்தமான அந்த வாழ்க்கை, அது ஆவிக்குரிய வாழ்க்கை. இங்கே இந்த சங்கீதத்தில் பார்க்கும்போது ஒரு அழைப்பை பற்றி பார்க்குறோம். அதாவது சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். கர்த்தருக்கு கர்த்தரை ஆராதனை செய்யும்படியாக, கர்த்தரை தேவ கர்த்தராய் தேவனை தொழுது கொள்ளும்படியாக ஒரு அழைப்பை நம்ம இங்கே பார்க்குறோம். சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீது அங்கே மகத்துவமான ராஜாவுமாக இருக்கிறார்னு சொல்லிட்டு வரிசையாக நம்ம பார்க்குறோம். முதலாவது நம்முடைய அழைப்பு, அந்த அழைப்பு யாரை நம்ம துதிக்கும்படியாக, யார் யாருக்கு அந்த ஆராதனை செலுத்தும்படியாக நம்ம அழைக்கப்படுகிறோம். அப்போ அதற்கான ரீசன்ஸ், அந்த காரணம், நம்ம ஏன் அழைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், யாரை துதிக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரிங்கன்னா நம்ம சத்தம் கம்பீரம் மாத்திரம் இல்லாமல் இருதயம் கம்பீரித்து மகிழ்ந்து கர்த்தர் நம்மை அவருடைய சித்தத்தினாலே அவருடைய திட்டத்தினாலே நம்மை மீட்டு கொண்டு அவர் நம்மை நடத்துகிற விதம், நமக்காக ஆயத்தப்படுத்துகிற எல்லா காரியங்களையும் நினைத்து நம் இருதயம் கம்பீர சத்தமாய் அவர் என்ன செய்யணும், ஆராதிக்கணும். அது சொல்றார், கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். அதுவும் கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஆராதனை. சிலர் வந்து கையை உயர்த்தி அப்படி ஆராதனை செய்கிறதும், கைகொட்டி ஆராதனை செய்கிறதும் பா நிறைய பார்க்குறோம் நம்ம. அதில் எல்லாவற்றுக்கும் முக்கியமான விஷயம் வந்து நம்முடைய இருதயம். இருதயத்தை செய்தார் ஆண்டவர் பார்க்குறார். நம்ம எத்தனை உற்சாகமாக தேவனுடைய அவருடைய கிருபைகளை நம்ம எண்ணி நம்மை ஆண்டவர் என்ன செய்யணும், துதிக்கிறோம் என்று பார்க்குறாரு. அப்போ அப்படிப்பட்ட மகத்துவமான தேவனுடைய அந்த மக அந்த மகத்துவங்களை நம்ம பார்க்கும்போது ரெண்டாம் வசனத்தில் பார்க்கும்போது, உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவரும் பூமியின் மீதெங்கும் அவர் மகத்துவமான ராஜாவுமாய் இருக்கிறார். ஜனங்களை தமக்கு நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார் பார்க்கிறோம். தேவனை ஆறாவது வசனத்துல தேவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள் பாடுங்கள் சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவனை போற்றி பாடுங்கள், இது அநேக அழைப்புகளை பார்க்கிறோம்.
அழைப்புகள் வரும், அங்கே உலக பிரகாரமான அழைப்புகள் பார்க்குறோம். எல்லாமே வந்து அதை விட மேலான பரிசுத்தமான அந்த தேவனை ஆராதிக்கும்படியான அந்த அழைப்பை பெற்ற நாம் இந்த இடத்துல நம்முடைய எத்தனை உற்சாகமாக கம்பீரமாக நமக்கு வாழ்க்கையில் கர்த்தர் செய்த அந்த மீட்பையும் எல்லாவற்றையும் எண்ணி நம்ம கர்த்தரை துதிக்கிறது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். தேவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள். தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா ராஜா கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள். அவர் பூமி அனைத்துக்கும் ராஜா. இந்த உலகத்தை முழுவதுமாக உலகம் முழுவதுமாக அவர் படைத்து ஆளுகை செய்கிற தேவன். அவருக்கு அவர் அறியாமல் எந்த ஒரு இதுவும் என்ன செய்யாது, நடக்காது. எல்லாவற்றையும் தன்னுடைய கரத்திற்குள் வைத்து அவர் நடத்துகிறவர். நாமும் அவருடைய பிள்ளைகளாக இருக்க நம்மையும் நடத்துகிற தேவன். இங்கே பார்க்குறோம், தேவன் தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா, கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள். கருத்துடனே, நம்ம கருத்தாக எவ்வளவு கருத்தாக ஆண்டவரை அவருடைய செய்த அந்த அவருடைய வல்லமைகளை நினைத்து நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறோம். அவர் நமக்கு செய்த கிருபைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளவாய் நம்மளை அவரை தாங்குகிறார்கள் அந்த அந்த அதை எண்ணி நம்ம என்ன செய்யணும், ஆண்டவரை ஆராதிக்கிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவன் அவர் பூமி அனைத்தும் ராஜாவாக இருக்கிறார். ஆகையினாலே நாம் அவரை என்ன செய்யணும், ஆராதிக்கணும். அவரை போற்றி புகழும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் ஜாதிகள் மேல், எட்டாவது வசனத்தில், தேவன் ஜாதிகள் மேல் அரசாளுகிறார். தேவன் தமது பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர். அவர் ஒருவரே பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர். இன்னைக்கு அநேக தே உலகத்தில் பார்க்கும்போது இன்னைக்கு அநேக தெய்வங்களை பற்றி பார்க்குறோம், பயங்கரமாக உயர்த்துகிற காரியம். ஆனால் தேவன் ஒருவரை உயர், நாம் ஆராதிக்கிற பரிசுத்த தேவன் அவர் இந்த உலகத்தை படைத்து நம்மையும் படைத்திருக்கிறார். நம்முடைய நம்ம மேல் பிரியமாக இருக்கிறவர் அவர். அதான் பார்க்குறோம் இந்த இடத்துல நான்காவது வசனத்தில் பார்க்கும்போது, தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார். தமக்கு பிரியமான சிறப்பான தேசம் நமக்கு சுதந்திரம் அவர் என்ன செய்கிறார், தெரிந்தளிப்பார்னு பார்க்க நமக்கு தெரிந்து தெரிந்து தந்திருக்கிறார். நாம் அவருக்கு பிரியமான பிள்ளைகள். நம்ம அவர் என்ன செய்திருக்கிறார், அதனால் மீட்டு கொண்டார். அதை நம்ம எங்கே பார்க்கணும்னா எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது நான்காவது வசனத்தை பார்க்கும்போது, எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் நான்கிலிருந்து நான் வாசிக்கிறேன். தமக்கு முன்பாக அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய மகிமை கிருபைக்கு கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார்.
நாலாவது வசனம் பார்க்கும், உலக தோற்றத்திற்கு முன்பே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள், அதான் பாருங்க, அவருக்கு நாம் பிரியமானவர், அவர் நம்மேல் பிரியமாக இருக்கிறார். அவர் பிரியமானவருக்குள் நாம் தாம் அவர் நமக்கு தந்தருளின நம்முடைய கிருபையின் மகிழ்ச்சி புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை கிறிஸ்து இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவீகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு இயேசு கிறிஸ்துவனுடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அது தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர் நம் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் என்ன செய்தார்? மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து ஜீவித்திருக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அந்த பிரியமானவர்கள் பார்க்கும்போது அநேக பிரியம் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நம்ம உலக உலகத்தில் நம்ம வாழ்கிற நாட்கள் நிறைய பார்க்குறது. இவங்க மேலே நல்ல பிரியம் இருக்குது, ஒரு பொருளை நம்ம பிரியப்படுது, பிரியம் அப்படின்னு சொல்லும்போது. ஆனால் இந்த பிரியம் அப்படிப்பட்டதில்லை. இது உண்மையான பரிசுத்தமுள்ள அன்புள்ள அந்த பிரியம். தேவன் இந்த உலகத்தில் படைத்த எல்லா மனுஷன் மேலும் வைத்திருக்கிற பிரியம். பாவிகளை இயேசு நேசிக்கிறார். தேவன் பாவிகளை நேசிக்கிறார், பாவத்தை வெறுக்கிறார். எல்லாரையும் நேசிக்கிற அந்த அன்பு, எப்படியாவது அது ஒரு மனு ஒரு தன்னுடைய பிள்ளை ரட்சிக்கப்பட வேண்டும், மீட்கப்பட வேண்டும் என்ற அந்த அன்பு. அதான் சொல்றேன், தமக்கு பிரியமான அந்த நமக்கு சுதந்திரமாக பார்க்குற இடத்துல, அந்த இடத்துல அந்த தேசம் சுதந்திரமான தேசம், அந்த இடத்துல நமக்கு ஒரு பங்கு அதை தெரிந்து தந்திருக்கிறார் ஆண்டவர். நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால தான் சொல்றார், கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள், கம்பீரமாய் கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் சத் கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று. அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கும்படியாக நாம் என்ன செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடைசியாக அந்த ஒன்பதாவது வசனம் பார்க்கும்போது, ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுகிறார்கள். ஆபிரகாம் தெரியாது, யாக்கோபு தெரியாது, ஈசாக்கு தெரியாது. ஆனால் நமக்கு ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், அவர் நம்ம இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக நாம் ஏற்றுக்கொண்டதுனால, இயேசு கிறிஸ்துவனுடைய சந்ததியில வந்ததுனால நாம் ஆபிரகாமுடைய சந்ததியிலே அவருடைய பிள்ளைகளாக என்ன செய்கிற அந்த இடத்துல இந்த உலகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறோம். ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாம் தேவனுடைய ஜனங்களாக நாம் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக சேர்க்கப்பட்டவர்கள். அடுத்து பார்க்கும்போது பூமியின் கேடகங்கள் தேவனுடைய. இந்த சங்கீதத்தில் ஒவ்வொன்றா வரிசையாக அப்படியே கொண்டு வரும்போது பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு செய்த அதிசயமான உன்னதமான காரியங்களை நம்ம நினைத்து பார்க்க முடியும். பூமியின் கேடகங்கள் தேவனுடையவைகள், அவர் மகா உன்னதமானவர். பூமியின் கேடகங்கள் தேவனுடைய. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை முன்னாடி வந்து நிற்கும்போது யார் பாதுகாத்தா? அது தேவனுடையது. அந்த கேடகம் எகிப்தில் வந்து அவரை மேற்கொள்ளாதபடிக்கு பாதுகாத்த தேவன். மேகஸ்தம்பன் பார்க்குற, அக்னி ஸ்தம்பன் எல்லாமே இந்த பூமியில் இருக்கிற கேடகங்கள் எல்லாம் தேவனுடையவர்கள். எலியா எலிசா சொல்லும்போது அவனுடைய வேலைக்காரன கண்களை திறந்து காட்டுகாரன் சொல்லும்போது அவன் கண்களை திறந்து பார்த்தபோது அங்கே சுற்றிலுமாக அக்னி ரதங்களும் குதிரைகளும் இருந்ததை பார்க்கிறான். இன்றைக்கும் நம்மை சுற்றி தேவதூதர்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்மை அவர் பாதுகாக்கிறார். அந்த பாதுகாக்கிற தேவனை நம்ம என்ன செய்கிறோம்? இன்னைக்கு ஆராதிக்க முடியாத கூடியிருக்கிறோம். அவர் பூமியின் கேடகங்கள் தேவனுடைய, அவர் மகா உன்னதமானவர். ஐந்தாவது வசனம் பாருங்க, தேவன் ஆர்ப்பரிப்போடும் கர்த்தர் எக்காள சத்தத்தோடும் உயர எழுந்தருளினார் பார்க்கிறோம். கடைசியாக நாம் பார்க்கும்போது ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படி, அங்கேயும் பார்த்தோம் எபேசியர்ல முன்குறிக்கப்பட்டவர்கள் பார்த்தோம். பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது கிருபை சமாதானம் உங்களுக்கு உண்டாவதுன்னு இருக்கிறோம். இங்கே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகள், அவருடைய இரத்தத்தினாலே, பரிசுத்த இரத்தத்தினாலே மாத்திரம் நமக்கு மீட்பு என்ற விசுவாசத்தை நமக்கு தந்தவர். அவருடைய இரத்தத்தினாலே மாத்திரம் நமக்கு நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை ஏற்றுக்கொண்டவர். அவர் பரிசுத்த தேவன், நாம் பாவியாக இருந்தோம். நாம் பாவத்தை மன்னிக்கிற தேவன் பாவங்களை மன்னித்து நம்மை என்ன செய்வார்? அவரோடு சேர்த்து கொண்டார். அதான் பார்த்தோம், அவருடைய பிள்ளைகள், அவருடைய புத்திர சுவிகாரத்தை பெற்றுக்கொண்டவர்கள் நாம். எப்படியாக ஆண்டவரை ஆராதிக்க முடியும்? எவ்வளவு ஜெபம் பண்ணியிருப்போம் கடந்த நாட்களில், எத்தனை எத்தனை வேண்டுதல்கள், ஜெபங்கள், விண்ணப்பங்கள் ஆண்டவர் எவ்வளவு கேட்டு நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாள் நம்முடைய கரம் பிடித்து நடத்துகிறவர், நம்மை அவர் ஆறுதல் தருகிறவர். சோர்ந்து போகாமல் நம்ம செய்கிறோம், உற்சாகமாக இருக்க முடியாது. நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு உற்சாகத்தை தருகிறவர். ஏன்னா நம்ம வந்து எல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வந்து ஃப்ரீ, நமக்கு ஒரு ஃப்ரீடம், அந்த சுதந்திரத்தை நமக்கு தந்துட்டார். அதற்காகவே அவர் கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். நம்ம பாவ தண்டனைக்கு, பாவ பாவத்திற்கு அந்த மரணத்திற்காக ஒப்பு கொடுக்கப்படும். ஆனால் அவைகளிலிருந்து நம்மை விலக்கி நம்ம இப்போ நமக்கு எந்த டென்ஷனுமே இல்லை. அவருடைய வருகைக்காக என்ன செய்கிறோம்? நம்ம காத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் ஒரு நாள் அவர் சீக்கிரம் வருவார் என்று நம்ம அநேக பாடல்கள் பாடுகிறோம், விசுவாசிக்கிறோம். ஆனால் அவருடைய வருகையில் அவரோடு கூட நம்ம போகும்போது அந்த உன்னதமான பாக்கியத்தை அவர் செய்த நமக்கு தந்திருக்கிறார். நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்திலே கடைசியாக ஒரு வசனத்தை பார்க்கிறோம். இங்கே பார்க்கும்போது தேவன் ஆர்ப்பரிப்போடும் கர்த்தர் எக்கால சத்தத்தோடும் எழுந்தருளினான்னு சொல்லும்போது இங்கே ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரத்தில் பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கு நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்ளுதல். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாக எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தையினாலே நீங்கள் ஒருவரை தேற்றுங்கள். எப்பொழுதும் நாம் கர்த்தரோடு இருக்க தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். இந்த உலகத்தில் வாழும் இந்த நாட்களில் நாம் அவரோடு எப்பொழுதும் நாம் இருக்கிறோம். அவர் நமக்குள் வசிக்கிறார். நாம் பேசும்போது, நடக்கும்போது, உட்காரும்போது, எழுந்திருக்கும்போது, எல்லா நேரத்திலும் எல்லா வேளையிலும் நம்ம நினைச்சிற அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். நம்முடைய சத்தத்தை அவர் கேட்கிறார். நமக்கு தேவை, நம்ம தேவையில் உதவி செய்கிறார். அந்த விசுவாசத்தோடு நம்ம என்ன செய்யணும்? அவர் செய்கிறார், அவர் பாதுகாக்கிற விசுவாசத்தோடு நம்ம இந்த நேரத்தில் கைகொட்டி தேவன் முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரிக்கும் பார்க்கிறோம். அவருடைய ஆராதனை கர்த்தருக்கு விரு மிகவும் விருப்பமானது. எப்படி? பரிசுத்தமாய் அவரை ஆராதனை, நம்ம முழு உள்ளத்தோடும் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் நம்ம அவரை ஆராதிக்கும் போது கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்கிறார். நான் உங்களுடைய பிள்ளை ஆண்டவர், என்னை மீட்டு கொண்டீங்க, நான் உங்களுடைய பிள்ளை, உங்களுக்காக இந்த உலகத்தில் வாழ தகுதி பெற்றிருக்கேன்னு சொல்லி விசுவாசித்து நம்ம அவர் முன் நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்கள் அழைக்கப்பட்டார்களோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியிருக்கிறார். எவர்களை நீதிமான்களோ அவர்களை மகிமைப்படுத்தி வைக்கிறார். மகிமைப்படுத்துகிறது இந்த உலகத்தில் அநேக மகிமைகளை பார்க்கிறோம். ஆனால் தேவன் நம்மை மகிமைப்படுத்தி என்ன செய்கிறார்? நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய கரத்துக்குள்ளாக வைக்கப்பட்டிருக்கிறார். நாம் அவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார். நமக்கு உதவி செய்கிற வல்லமையுள்ள தேவனாக அந்த பரிசுத்த தேவனுடைய அந்த அவருடைய பாதத்தில் நாம் என்ன செய்யணும்? நம்மை தாழ்த்தி பணிந்து கர்த்தர் நமக்கு செய்த எல்லாவித நன்மைகளையும் நினைத்து அவர் நமக்காக செய்த பிரதானமான காரியம் அவருடைய குமாரனை நமக்கு இந்த உலகத்தில் தந்தார். அவர் நம் பாவங்களுக்காக என்ன செய்தார்? பரிசுத்த ரத்தத்தை சிந்தி மரித்து அடக்கம் பண்ண உயிர்த்தெழுந்த விசுவாசித்து அவருடைய பிள்ளைகளாக அவரை நாம் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கும் எப்பொழுதும் அவர் நடத்துகிறார் என்று சொல்லி நாம் எப்பொழுதும் அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாக இந்த வேளையில் நம்ம கைகொட்டி தேவன் முன்பாக கம்பீர சத்தமாக ஆர்ப்பரின்னு சொல்ற அந்த அழைப்பை நாம் அந்த இடத்துல அதை தியானித்து அவரை நம்ம ஆராதிப்போம். தேவனை ஆர்ப்பரிப்போடும், சரி, தேவனை போற்றி பாடுங்கள், பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள், பாடுங்கள். தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா, கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள். நாம் வாசித்த தியானித்த இந்த வசனங்களை நம்முடைய இதயத்தில் வைத்து யாவரும் முழங்கால் நின்று கர்த்தருக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் அழைக்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறோம். அவர்.